ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இனிய அன்பு நெஞ்சங்களுக்கு இன்று ஆடி பெருக்கு நன்னாளாகிய திருநாள். அத்துடன் சனிப்பெருக்கு என்று சொல்லக்கூடிய இந்த கிழமை, சனிக்கிழமையும் ஆடிப்பெருக்கும் சேர்ந்து வருகின்ற ஒரு நன்னாள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக எல்லோருக்கும் அமைவதுடன் இந்த நாள் முதல் எல்லோருக்கும் அம்மனின் அருள் கிடைக்கப் பெற்று அனைத்து நலன்களும் சுகங்களும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நிம்மதியும் கிடைக்கப் பெற்று நல்ல வாழ்க்கை அமைய நமது கோவில் குருக்கள் டிவி சார்பாக அன்பு இளம் யோகா விஜய் குருக்களுடைய நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நாள் முதலாக இனிவரும் காலங்கள் அனைவருக்கும் வளமான வாழ்க்கையை தர அம்பிகை அருள் புரிவாள் என்ற நம்பிக்கையுடன் அத ஆதி பராசக்தியை வழிபட்டு பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் அம்பிகையின் மூலமாகவும் அருள் வாக்கு பெற்று நல்ல வாழ்க்கை அமைய வாழ்த்தும் கோவில் குருக்கள் டிவி குருக்கள் அன்பு விஜய். நன்றி, வணக்கம்.